ஐயா வாங்க, ஐயா வாங்க, நீங்க தான் வாங்க, அதனால வாங்க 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 வாங்க. வாங்க உள்ள வாங்க. வச்சாங்க. இன்னைக்கு அவங்க இடத்துக்கு அவங்க முன்னால எல்லாரும் வந்து சேவிக்க போறோம்னா நம்ம எல்லாரும் பெரிய பாக்கியசாலி. அந்த மாதிரி ஒரு பெரிய நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்த ஆதீனத்தை நம்ம இந்த மண்டலி சார்பாகவும் மகாமேரு மண்டலி சார்பாகவும் அவங்கள வருக வருக என்று இந்த நம்ம நெல்லை சகஸ்ரநாம மண்டலி சார்பாக ஒரு 5 பஞ்ச சகஸ்ர நாமத்தை இன்னைக்கு ஐயா வந்து அவங்க திருக்கரத்தால அதை வெளியிட்டு எல்லாத்துக்கும் அது வந்து இலவசமா கொடுக்கறதுக்கு ஐயா மூலம் நாங்க அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை நெல்லை சகஸ்ரநாம மண்டலி கொடுத்த ஐயாவுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம் செய்கிறோம். எல்லார் சார்பாகவும் பக்தர்கள் நெல்லை சகஸ்ரநாம மண்டலி மகாமேரு மண்டலி பக்தர்கள் அனைவர் சார்பாகவும் ஐயாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது ஐயாவோட ஆசி உரை, அது பிறகு புஸ்தகம். டெம்பிள் சிட்டி ஓனர் வந்திருக்காங்க, மகாமேரு மண்டலி நிறுவனர் வந்திருக்காங்க. அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
மாதர்மே மதுகேடவக்னி வைஷ பிராணாவகாரோக்கியம் ஹேலா நிர்மிசூபரணமதவையே ஹே சண்டமுண்டா ஹே சண்டமுண்ட மாதர்மே மதுகேடவக்னி வைஷ பிராணாவகாரோக்கியம் ஹேலா நிர்மிசூபரணோதவகி ஹே சண்டமுண்ட விசேஷகிருத பீஜ திக்கு பீஜ தனுஷீலம்
நிசிம்பாவகே சம்பத்வம் பத்மம் ஸ்ரீ சங்கராச துரிதம் துர்கே
நமஸ்தே அம்பிகே. ஓம் அம்பா சாம்பவி சந்திரமௌளி ரபலா பர்ணா உமா பார்வதி காளி கைமவதி சிவா தனயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜ்யலட்சுமி பிரதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. ஐஸ்வரம் பரமம் தத்துவம் ஆதி மத்தியாந்தவர்த்திதம் ஆதாரம் சர்வலோகானாம் அனாதாரம் அவிக்ரயம் வாகர்த்தாவிவ சம்பிரக்தோ வாகர்த்த பிரதிபத்தியே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரி. எல்லாம் அல்ல உமையொரு பாகனாகிய ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அம்பாள் உடனாகிய ஸ்ரீ மேகநாத சுவாமி, ஸ்ரீ மின்னும் மேகலாம்பிகா உடனாகிய ஸ்ரீ சகலபுவனேஸ்வர சுவாமி திருக்கோயிலில் இன்று ஒரு பொன்னாள்.
நெல்லை சகஸ்ரநாம மண்டலியும் மகாமேரு மண்டலியும் இணைந்து கிட்டத்தட்ட இந்த கொரோனா தொற்று என்று சொல்லப்படுகின்ற பெருந்தொற்று நோய் பரவிய காலத்தில் மக்கள் அந்த இடர்பாடுகளிலிருந்து எளிதாக வெளிவரவும் துயர் நீங்கி இன்புறவும் இந்த சகஸ்ரநாம மண்டலி சார்பாக இந்த லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் முதலானவற்றை எல்லாம் நாம் இணையதள வழி தொடங்கி வைக்கின்ற நற்பேற்றினை நமக்கு லலிதாம்பிகை அருளியிருந்தார். அத்தகைய சிறப்பான ஒரு சகஸ்ரநாம மண்டலி, மகாமேரு மண்டலி அங்கத்தினர்களெல்லாம் பக்தர்களெல்லாம் இணைந்து இன்றைக்கு லலிதா சகஸ்ரநாமம் தோன்றிய அற்புதமான ஒரு தொன்மையான மிக பழமையான இந்த திருத்தலத்திலே இன்றைக்கு அதை முற்றோதுதல் செய்யும் முகமாகவும் நிறைவு செய்யும் முகமாகவும் இங்கே அம்பிகை சன்னதியில் எல்லோரும் ஒருங்கிணைந்து பஞ்ச சகஸ்ரநாமங்களை ஓதி வழிபட்டு மக்கள் துயர் நீங்கி இன்பமுறவும் இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்ற அப்பரடிகளின் அருள்வாக்கு இன்றைக்கும் நிலை பெறவும் உங்கள் பிரார்த்தனை வாயிலாக மக்களுக்கு ஒரு நல்ல நடைபெற நீங்கள் எல்லாம் இவ்வளவு தூரம் பயணப்பட்டு இங்கே சிரமங்களை எல்லாம் சற்று பொறுத்து கொண்டு இங்கே இருந்து இந்த சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வதன் மூலம் உலக உயிர்கள் உயிர் பெற அம்பிகையின் அருள் திருவருள் எல்லோருக்கும் எளிதாக கிடைக்க ஒரு நல் வாய்ப்பாக இந்த பாராயணமானது சிறப்பாக அமைந்திருக்கிறது. லலிதா சகஸ்ரநாமம் தோன்றிய தலம் என்பதாலும் 274 பாடல் பெற்ற தலங்களுள் திருவாரூர், திருப்புகலூர், திருவியச்சூர் என்ற 3 தலங்கள் மட்டுமே இரண்டு இரண்டு பாடல் பெற்ற தலங்களை ஒருங்கே அமையப்பெற்ற தனித்துவமுடைய சிறப்பிற்குரியதாகும். இந்த திருக்கோயில்களெல்லாம் திருநெல்வேலி சீமையிலே நெல்லை தாமிரபரணி நதிக்கரையிலே வேளாக்குறிச்சி எனும் அம்பாசமுத்திரம் நகரின் ஒரு பகுதியாகிய இடத்திலே தோன்றிய நமது வேளாக்குறிச்சி ஆதீனத்தின் ஆளுகைக்கு உட்பட்டு சமய பரிபாலனமும் சிவாலய பரிபாலனமும் தொன்று தொட்டு நடப்பது தென்னக மக்கள் எல்லாம் செய்த தவப்பயன் என்றே சொல்ல வேண்டும். சைவ சித்தாந்த ஆதீனங்கள் 18 உள. இந்த 18 ஆதீனங்களுள் திருநெல்வேலியில் தோன்றிய ஒரே ஆதீனம் என்ற பெருமைக்குரியது நமது திருக்கைலாய பரம்பரை வேளாக்குறிச்சி ஆதீனம் மட்டுமே. நெல்லையிலே தோன்றி கமலையிலே இருந்து இன்றைக்கு புகழூரிலே தலைமையிடமாக கொண்டு நெல்லையையும் கமலையையும் இரண்டு தலைநகராக கொண்டு 14ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்து சிறப்பாக அருளாட்சி புரிந்து வருகின்ற இந்த ஆதீனத்தில் நாமும் 18வது குருமகா சன்னிதானமாக எழுந்தருள இறைவன் நமக்கு அருள் பாலித்ததை எண்ணி வியந்து போற்றி மகிழ்கின்றோம்.
ஏனெனில் பல்வேறு ஆதீனங்கள் சோழ நாட்டில் தான் தோன்றின. பாண்டிய நாட்டில் மதுரை ஆதீனம் ஒன்றை தவிர வேறு ஆதீனம் கிடையாது. அதிலும் பாண்டிய திருநாட்டில் திருநெல்வேலி தாமிரபரணி நதிக்கரையில் தோன்றிய ஒரே ஆதீனம் நமது வேளாக்குறிச்சி ஆதீனம். செங்கோல் ஆதீனம் கூட திருநெல்வேலியிலே, இது திருநெல்வேலியிலே சிதம்பரத்திலே தோன்றி 17 பட்டங்களுக்கு பிறகு 18வது பட்டத்தின் காலத்தில் தான் தூத்துக்குடி மாநகரின் அருகில் உள்ள பெருங்குளத்தில் நிலை பெற்றதாக அந்த வரலாறு கூறுகிறது. ஆகவே நமது ஆதீன தோற்றத்திற்குரிய தென்னகத்தில் இருந்து நீங்கள் எல்லாம் வந்திருப்பது நமக்கு மனநிறைவையும் பேர் உவகையும் தருகின்றது. உலக உயிர்கள் உயிர் பெற நாம் பிரார்த்தனை, நாள் வழிபாடு, சிறப்பு வழிபாடு. பிரார்த்தனை என்பது காமிய வழிபாடு. இவற்றை எந்தவித எதிர்பார்ப்புமின்றி அர்ப்பணிப்பு உணர்வோடு தியாகமாக செய்து வருகின்றோம். அந்த வகையிலேதான் இன்றைக்கு இங்கே அம்பிகைக்கும் சிறப்பு ஹோமங்கள், ஸ்தவன அபிஷேகங்களோடு லட்சார்ச்சனை தொடங்கி இறைவு நடைபெறுகின்ற அந்த அன்னப்படைகள் நெய்க்குள தரிசனம் என்பது கண்கொள்ளா காட்சியாகும். இந்த நெய்க்குள தரிசனத்தை வாழ்வில் ஒரு முறையேனும் யாரேனும் தரிசிப்பீர்களே ஆனால் அவர்களுக்கு எல்லா வகையான நலன்களும் கிட்டும் என்பதை விட மறுபிறவி இல்லை என்பது ஒரு ஐதீகமாகும். ஆனால்தான் இந்த தலத்தில் ஆண்டிற்கு 3 முறை மட்டுமே நிகழ்ந்து வந்த இந்த அன்னப்படைகள் நெய்க்குள தரிசனமானது இப்பொழுது திங்கள் தோறும் நிகழ்ந்து வருகிறது. அதிலும் 3 மாதங்களுக்கு முன்னதாகவே நமது அன்பிற்குரிய தனுஷ்கோடி, சிதம்பரம் ஐயா, ஐயப்ப சிவா இவர்களெல்லாம் நம்மிடம் தொடர்பு கொண்டு இங்கே வந்து இடத்தை சிற்றூராக இருப்பதால் உங்களுக்கெல்லாம் தங்குமிடம், உணவு வசதியெல்லாம் எந்த அளவுக்கு செய்ய முடியும் என்பதை மிகவும் சிந்தித்து உடன் இருந்து எல்லாவற்றிற்கும் இயன்ற அளவு நல்ல ஏற்பாடுகளை செய்து தந்து நீங்கள் எல்லாம் குருவருளும் திருவருளும் பெற வேண்டும் என்பதற்கு மிகுந்த முன்னெடுப்புகளை செய்திருக்கிறார்கள். அவர்களும் பாராட்டுதலுக்குரியவர்கள். ஏனெனில் ஒரு விழா நடத்துவது என்பது எளிதல்ல. அதில் இணையதள வழி நடத்தி கொண்டிருந்த ஒரு விழாவை எல்லோரையும் ஒரு திருக்கோயில் வளாகத்தில் ஒரு சிற்றூரிலே ஒருங்கிணைத்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஓரளவுக்கேனும் தந்து இங்கே முறையாக அந்த பஞ்ச சகசநாமங்களை ஓதச் செய்து பாவிலே தோன்றிய பல்லுயிர்களும் உயிர் பெறுவதற்கு நல்லதொரு உபாயத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே அவர் புண்ணிய சீலர். இந்த சகஸ்ரநாம மண்டலியும் மகாதேவர் மண்டலியும் தோன்றிய நோக்கம் நிறைவு பெற்று அது அதனுடைய நோக்கத்தை இன்றைக்கு பூர்த்தி செய்திருக்கிறது என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு இறைவன் தெய்வம் மனுஷ ரூபானாம் என்று சொல்வது வழக்கம். அந்த சொல்லுக்கு இன்றைக்கு மெய்ப்பிக்கும் முகமாக இந்த இரண்டு மண்டலியினரும் ஒன்று கூடி உங்களையெல்லாம் ஆயிரக்கணக்கானவர்களை இங்கே ஒன்று திரட்டி இந்த சகஸ்ரநாம பாராயணத்தை செய்வதன் மூலம், நிறைவு செய்வதன் மூலம் உலக உயிர்களெல்லாம் எல்லா நலன்களும் பெற்று நீண்டு வாழ ஒரு சிறந்த நல்வாய்ப்பினை அம்பிகையின் அருளால் எல்லோருக்கும் கிடைப்பதற்கு ஒரு காரணமாக அவர்கள் அமைந்திருக்கிறார்கள். அவர்களும் இந்த நிகழ்விலே பங்கேற்று பஞ்ச சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்பவர்கள், அதனை கேட்டு இன்புறுபவர்கள், இங்கே நேரிலே வந்து இதை தரிசித்து கேட்டு இன்புற இயலாதவர்கள் இணையதள வழியும் வேறு வகையிலும் இதனை செவிமடுத்து அவர்களும் வாழ்வாழ்ந்து வாழ்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று நீடு வாழ நமது ஆன்மார்த்த மூர்த்தியாகிய ஆரூர் அரிபாலநல தியாகேச பெருமான் திருவருளை சிந்தித்தும் லலிதாம்பிகை உடனுரை மேகநாத சுவாமி பெருமானின் திருவருளை சிந்தித்தும் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றோம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகலாம் என்று சொல்லி எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று இன்புறுவீர்களாக. திருச்சிற்றம்பலம்.